நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ வந்து ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம். ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மதுரைக்கு ஒரு குரூப் போகுது. நான் வந்து சென்னை கிளம்புறேன். ஈரோடு பஸ் ஸ்டாண்டை சுற்றி பார்த்துட்டு புதுசாக இருக்குங்க. எந்த இருக்குண்ணா மதுரை சீட்டு இல்லை போலையே மதுரைக்கு பஸ்ஸுக்கும். பஸ் ஸ்டாண்டு செம்ம க்ரௌடுங்க, செம்ம பெருசு, செம்ம க்ரௌடு. இதுக்கு முன்னாடி ஈரோடு பேருந்து நிலையம் நான் வந்தது கிடையாது. சரியான சைஸில் இருக்குது. சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. பாருங்க, பழனி, காங்கேயம், சிவகாசி, மதுரை, திருப்பூர், சென்னைக்கு பஸ் எங்கே நிற்கும் தெரியலையே. அப்படியே சுற்றி பார்க்கலாம். ஒரு வாக்கர் ரவுண்டு போயிட்டு எங்கெங்கே பேருந்துகள் இருக்குது என்னென்னு பார்த்துட்டு எப்படியே கிளம்பலாம். இங்கேருந்து ஆரம்பிக்கலாங்க. இங்கேருந்து பிளாட்ஃபார்ம் வைஸ் எங்கெங்கே போகுதுன்னு அவருக்கு பாருங்கள். கோயம்புத்தூர், மேட்டுப்பாளையம், ஊட்டி, கோத்தகிரி, சென்னை, பாலக்காடுலாம் இங்கே தான். சென்னைக்கெலாம் நம்ம இங்கே தான் வந்து பஸ் ஏறணும். கோயம்புத்தூருக்கு பஸ்ஸை பாருங்கள், தரமாக இருக்கா? அப்படியே உள்ளே போனோம் அப்படின்னா திருப்பூர், சேலம், ஈரோடு எல்லா ஊருக்கும் பேருந்து இருக்குது. 24 மணி நேரம் ரொம்ப பிஸியாக இருக்கிற பேருந்து நிலையம் போலங்க. தரமாக இருக்குது. நம்ம வந்து வந்த பஸ் அங்கே நிற்கிது பாருங்கள். அதுதான் நம்ம வந்த பஸ்ஸு. அப்படியே உள்ளே போயிட்டு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அப்படியே இப்படி போகலாம். பஸ் ஸ்டாண்டை சும்மா ஒரு வாக்கர் ஒன்று மாதிரி போயிட்டு ஏதாவது பேருந்துகள் இருந்தது அப்படின்னா டைமிங் கேப்சர் பண்ணிவிட்டு நம்ம இங்கேருந்து சேலம் போகிறோம். சேலத்துலேருந்து நம்ம அப்படியே பஸ்ஸை பிடிச்சி சென்னை கிளம்பணும். அதுதான் இன்றைக்கி பிளானு. திருச்செநல்லூர், பழனி, பாருங்க, திருச்சி, கரூர், ஈரோடு. பா வெயில், ஆனால் முரட்டு வெயிலுங்க. குழந்தைகளெல்லாம் வச்சுக்கிட்டு படாத பாடுபடுதுங்க பாவங்க. முரட்டு வெயில் அங்கே பாருங்க. மதுரை மாட்டுத்தாவணி, ஈரோடு, மதுரை சிவகங்கை, சிவகங்கை பஸ்ஸு, இது கரூர் பஸ்ஸு. இதுக்கு முன்னாடி நான் ஈரோடு வந்திருக்கேனா என்னன்னு தெரியல. ஆனால் வந்த யாபகம் இல்லை. வந்த மாதிரி இருக்குது, வராத மாதிரி இருக்குது. பஸ் ஸ்டாண்டே வித்தியாசமாக இருக்குங்க. புதுசாக கட்டினாங்களா என்னன்னு தெரியல. தரமாக இருக்குது. வேறு நாமக்கல் அங்கங்கே இருந்து சர சரன்னு உள்ளே சூறிட்டு வர மாதிரி வராங்க பேருந்துகள் எல்லாமே. நல்லா இருக்குது, நீட் அண்ட் குட்டாக நல்லா இருக்கு. நல்லா பெரிய பஸ் ஸ்டாண்டு. இப்போ பாருங்க, இங்கிட்டு போனால் இங்கிட்டு நிறையா இருக்குது பாருங்க. சென்னிமலை, நாமக்கல், இதெல்லாமே லோக்கலில் போகிற பேருந்துகள் போல். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் ஈரோடு மண்டலம். இதெல்லாம் லோக்கலில் போகிற பேருந்துகள் போல். நமக்கு சேலம் போகிறதுக்கு பஸ் எங்கே இருக்குது? இந்த நிற்கிது. சேலம் பஸ்ஸுகளெல்லாம் இங்கே நிற்கிது. சேலம், ஈரோடு, ராசிபுரம் எல்லாமே இங்கே நிற்கிது. இங்கே நிற்கிற பேருந்துகள் எங்கே போகுது? கிருஷ்ணகிரி, ஈரோடு, பாண்டிச்சேரி இந்த சைடு பேருந்துகள் நிப்பாட்டியிருக்காங்க. மேட்டூர், ஒரு ஏசி பஸ்ஸு கிடச்சா நல்லாயிருக்கும். மைசூருக்கு ஒரு பஸ் நிற்கிது சேலத்துலேருந்து. சேலம் ஈரோடு நேர்வழி. எனக்கு தெரிஞ்சு நான் அந்த பஸ் ஸ்டாண்டு வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஏதாவது ஆல்டர் பண்ணாங்களா என்னன்னு தெரியல பேருந்துகளை. இங்கே நிற்கிது பாருங்கள் ஒரு பஸ்ஸு மைசூருக்கு. ஈரோடு மைசூர் பேருந்து நிலையத்தை ஆல்டர் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். தரமாக இருக்குங்க. அப்படியே போய் பார்க்கலாம் வேறு என்னென்ன இருக்குன்ட்டு. இந்த சைடு போய் பார்க்கலாம். இந்த சைடு வந்தோன்னா இது ஒரு லைப்ரரி மாதிரி இருக்குது. இதுதாங்க நான் முதல்ல இருந்தது பார்த்தேன். ரைட், இதுதான் முதல்ல இருந்தது. நான் இது மட்டும் தான் பார்த்தேன். இப்போ நிறையா இருக்குது. இதெல்லாம் கோயம்பேடு சத்தி போகிறது, ஈரோடு டு சத்தி. இந்த வருது பாருங்க சத்தியமங்கலம் பஸ்ஸு. ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையம் சத்தி tnstc பழைய பஸ்ஸு ஆப்பக்கூடல் ஈரோடு கோபி சக்தி. எக்கச்சக்கமான பஸ் வருதுங்க. உள்ள பேருந்து நிலையத்துல நிறைய வசதிகள் இருக்குங்க. கடைகள் இருக்குது, ஏடிஎம் இருக்குது, எக்கச்சக்கமான வசதிகள் இருக்குது. அப்படியே இந்த பக்கம் சுற்றி வந்தோம் அப்படின்னா மைசூர் போகிறதுக்கு ஒரு ப்ரைவேட் பஸ் ஒன்று நிற்கிது, அதை பார்த்தோம். இந்த பக்கம் சுற்றி வந்தோம் அப்படின்னா ஃபுல்லாக டவுன் பஸ்ஸுகள். இதுதான் முன்னாடி இருந்த பஸ் ஸ்டாண்ட். இதை தான் பார்த்துருந்தோம்னு நினைக்கிறேன் முன்னாடி. சித்தோடு, கவுந்தம்பாடி, கோபி. இந்த சைடு என்ன இருக்குது? சத்தியமங்கலம் பஸ்ஸுங்க ஃபுல்லாக இந்த ஃபாரஸ்ட் ரேஞ்சில் போகிற பேருந்துகள் போல் எல்லாமே எக்கச்சக்கமாக நிற்கிது. கங்காபுரம், என்ன சோழசி ராமானியா ஏதோ ஒரு ஊர், திருச்செங்கோடு, ஈரோடு. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மினி பஸ் நிப்பாட்டிக்கிறாங்க மேலே. இது வந்து ஈரோடு PS park, Moolapalayam. இது வந்து bus stand to Vediyarasampalayam bus, Erode bus ஸ்டாண்டுலேருந்து. பாருங்க எவ்வளோ பஸ்ஸுங்க. ஏ அப்பா, சரியான ஊர் போலங்க இது. பெரிய ஊர் போல ஈரோடு. ப்ரைவேட் பஸ்ஸுகள் எக்கச்சக்கமாக கிடக்கு.
அடிக்கிற வெயிலுக்கு நிற்க முடியல. ஏதாவது ஒரு சேலம் போகிறதுக்கு ஏசி பஸ் ஏதாவது ஒன்று மாட்டுமான்னு தேடி தெரியுறேன், ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. அந்த சைடு ஏதோ ஒரு பஸ் நிற்கிது, அதான் பார்க்கலாம். கிடச்சதுன்னா ஏறி போய்கிட்டே இருக்க வேண்டியதான். ஈரோடு அது. ஓகே, ஈரோடு பெருந்துறை, இது ஈரோடு. சுற்றி வந்தால் பஸ் ஸ்டாண்டை சுற்றி வந்துக்கிட்டே இருக்கலாம். எங்கிட்டு திரும்பினாலும் பேருந்துகள் தான், எங்கேனாலும் போகலாம் போல. அங்கே பாருங்க, ஈரோடு, மதுரை, கரூர் பேருந்துகள் தான். நண்பர்கள் யாராவது இந்த ஊரில் இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.